தீபாவளி பண்டிகை அப்படின்னாலுமே எல்லாருக்குமே ஒரு குதூகலம் சந்தோஷமாகத்தான் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி ஒவ்வொரு வருஷம் வரும்போதும் டிக்கெட் கிடைக்காம பஸ்ஸில் ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்காம மக்கள் அலைமோதுவது வந்து வாடிக்கையாகவே நடந்துகிட்டு வர ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு ஒரு சிறப்பு ஏற்பாடுகளை வந்து பண்ணியிருக்கு. எப்பவுமே வழக்கமாக வந்துட்டு டெய்லியுமே ஒரு 2000 பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டுக்கிட்டு வரும். ஆனால் இந்த முறை தீபாவளிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2000 பேருந்துகளோட சேர்ந்து இன்னும் நிறைய பேருந்துகள் வந்து இயக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 20,378 பேருந்துகள் வந்துட்டு இயக்கப்பட போவதாக தெரிவிச்சிருக்கிறாரு. கிளாம்பாக்கத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த பேருந்துகள் வந்துட்டு மக்களுடைய வசதிக்காக பயன்பாட்டுக்காகவும் வந்துட்டு 19ஆம் தேதியிலிருந்தே வந்துட்டு இந்த புதிய பேருந்துகள் வந்துட்டு இயக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பேருந்துகள் மூலியமா வந்துட்டு மக்கள் சிரமம் இல்லாமல் ஊர்களுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டூ வீலரில் போகிறோம், காரில் போகிறோம் அப்படின்னு போகிறவங்க பழைய மகாபலிபுரம் சாலை வழியாக பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் கூட்ட நெரிசல்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக கவர்மெண்ட் கொடுக்குற இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை மக்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம்.